பாகம் 2, தாங்க முடியாத வலியா கதறி துடிக்கத்தான் வேண்டுமா அப்படின்னு வீடியோக்கு ஒருத்தங்க சொல்றாங்க. மேம், பேர் சொல்ல விரும்பலை. எனக்கு சைல்ட்ஹுட் இருந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் வேணும், ஒரு டிசையர் இருந்துச்சு. அதனால நிறைய பேருட்ட போய் ரொம்ப பேசி அசிங்கம் பட்டேன். உங்களுக்கு என்ன ஆசை? க்ளோஸ் ஃப்ரெண்டு வேணும். அதனால சின்ன குழந்தையா இருக்கும்போது எல்லார்ட்டையும் போய் பேசுவாங்களாம். எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்க? சீச்சி போ, அசிங்கப்பட்டேன். இது லேட்டர் மென்டல் ஹெல்த் இஷ்யூஸா வந்துருச்சு. Craving, craving for attachment, craving for connectivity, human social animal society வேணும், அவனுக்கு அட்டாச்மெண்ட் வேணும். ஒரு கொடி எப்படி ஒரு மரத்துல அப்படி சாஞ்சி வளருதோ, பற்றி வளருதோ, அதே மாதிரி ஒவ்வொரு ஹியூமன், சில ஹியூமன், எல்லாரும் இல்லை, சிலவங்க தேக்கு மரம் மாதிரி யாரும் வேண்டாம் வளர்ந்துட்டே போவாங்க. சிலவங்க அந்த கொடி வகைகள் பற்றி யாரையாவது சார்ந்து இருக்கணுமே நினைப்பாங்க. அது மென்டல் இஷ்யூஸ் ஆயிடுச்சு. இது அப்புறம் அந்த டிசையர்ல விட்டுறலாம்னு டிசிஷன் எடுத்தேன். பட் என்னால அதை விட முடியல. ஏன் தெரியல மேம். ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு வேணும் வேணும். இன்னும் என் ஹார்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு. I can't control it ma'am. எனக்கு அட்டாச்மெண்ட் இஷ்யூஸ் இருக்கு. நல்லா உணர்ந்து சொல்றாங்க. பிடிச்சவங்க கிட்ட பேசவும் முடியல மேம். இப்ப என்ன பண்றது ma'am? Plus fear of death இருக்கு மேம். 1 இயர்ல நல்லா கியூர் ஆகிட்டேன். பட் அப்ப அப்ப ஒரு மாதிரி பயம் இருக்கு மேம். சரி, ரொம்ப நார்மல். நீங்க உங்க மனசை திறந்து, அழகான மனசை திறந்து வெளியே சொல்றீங்க. நீங்க ஒரு கொடி. கொடி வந்து ஒரு மூவிங் ஆப்ஜெக்ட் மேல படரலாமா? படரும். சரியா? ஒரு கொடி வருது. இந்த கொடிக்கு நம்ம ஒரு சப்போர்ட்டா ஒரு குச்சி வைக்கோம். இந்த கொடி அதை நல்லா வளர்ந்து வருது. அப்புறம் இந்த கொடியை என்ன செய்யும்? இந்த குச்சியை அமுக்கிரும். குச்சி ஒடிஞ்சு விழுந்துரும். அப்புறம் இந்த குச்சியை எடுத்துட்டு, ஐயோ என்னடா செய்ய, நம்ம இதுக்கு ஒரு சப்போர்ட்டா வச்சோம், இதுவே அதை அமுக்கிடுச்சே. இந்த செடியில, இந்த சின்ன செடியில குட்டி கொடியே நீ படர்ந்துக்கோன்னு சொல்லி நான் தானே வச்சேன். இப்ப இந்த குட்டி செடியே அமுக்கிட்டு இந்த செடி நல்லா பெருசா வளர்ந்துருச்சே. அப்படிதான் ஆகுது. பயந்து ஓடிடுவாங்க எல்லாரும். இண்டிபெண்ட், செல்ஃபை டெவலப் பண்ணுங்க. நல்லா இருக்கீங்க இப்போ. நீங்களே உணர்ந்து அழகா சொல்றீங்க.
செல்ஃப் நல்லா வரணும்னா என்ன வேணும்? உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா இருந்தா தான் மனசு நல்லா இருக்கும். இந்த உடம்பு எப்படி செஞ்சிருக்கோம்? அதனால தான் டாக்டர் படிச்சவங்களை தான் சைக்கியாட்ரிஸ்டா மாத்துறாங்க. மன நல மருத்துவர் ஆகிறோம். இந்த உடம்புக்கு என்ன வேணும்? நான் சொன்னா நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க. இந்த உடம்பு எதால ஆயிருக்கு? 5 பூதங்களால ஆயிருக்கா? நீர், நிலம், நெருப்பு, வாயு, ஆகாயம். இவ்வளவு தலா இருக்கா? இது எல்லாம் வேணும். நீர், எஸ், உடம்பு 70%, மூளை கிட்டத்தட்ட 90% தண்ணி தான். வாயு, எஸ், ஆக்சிஜன் வேணும். செடிகள்லாம் ஆக்சிஜன் வேணும், கார்பன் டை ஆக்சைடும் வேணும். பகல்ல கார்பன் டை ஆக்சைடு வேணும், நைட்டு ஆக்சிஜன் வேணும். அதுக்கு ஈகோ சிஸ்டம் நம்ம எல்லாம் டிபெண்ட். சரி, வாயு சொல்லிட்டேன். நிலம் வேணுமா? எஸ், மினரல்ஸ் வேணும், உப்பு வேணும். அனிமல்ஸ் எல்லாம் உப்பு சாப்பிட்டுச்சா? இந்த உப்பு சாப்பிட்ட குரங்கு தான் மனுஷனாச்சு. ஓகே, எஸ், சோடியம் குளோரைடு வேணும், அதோட பொட்டாசியம் வேணும், மெக்னீசியம் வேணும். சரியா? சோ ஆகாயம் வேணும். அந்த சராசரம், சோல், ஸ்பிரிட், ரிலிஜன் இல்லை. ஓகே, அந்த இது வேணும். அதுக்கப்புறம் அக்னி வேணும், நெஞ்சில நெருப்பு வேணும், தைரியம் வேணும். ஆய், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இருந்திருக்காங்களா முனிவர்கள்? இருந்திருக்காங்களா? கிறிஸ்டியன்ஸ் சொல்லுங்க. கிங் டேவிட போயே, கிங் டேவிட போயே, கிங் டேவிட் அப்பதான் என்ன செஞ்சிருக்கான்? கிங் டேவிட் கதை நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும். இந்த கதை தெரியாதவங்க, கிறிஸ்டியன் கதை, பைபிள்ல பழைய ஏற்பாடுல போட்ட கதை. கிங் டேவிட், சரியா, கடவுளுக்கு உகந்தவர். இந்த கிங் டேவிட் என்ன செஞ்சாரு? போர் தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்களே இந்த இஸ்ரேலைட்ஸ், அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எப்பவும் சண்டை தான். அப்போ சண்டைக்கு போகும்போது ஒரு போர் வீரன் எல்லாரையும் அனுப்பிட்டு இந்த கிங் டேவிட் என்ன பண்ணாரு? தன்னுடைய உட்பரிகை, உட்பரிகைன்னா என்னதான், பெரிய ஒரு பால்கனி மாதிரி அந்த காலத்துல கட்டி இருக்காங்க. அதுல அவரு உலா வந்துகிட்டே இருந்தார். உலா வந்தவர் சும்மா இருந்தாரா? அங்க ஒரு குளிக்கிற பெண்ணை பார்த்தார், கூர்ந்து கவனிச்சார். ஆஹா, என்ன அழகா இருக்கா, ஆஹா, இவ எனக்கு வேணுமே, இச்சை. யாருன்னு கேட்டாரு. ஐயா, அவர் வந்து ஒருத்தருடைய பொண்டாட்டி, அவன் போருக்கு போயிருக்கான். நீங்க உங்க போர் ஆசை இருக்குல்ல, அதுக்காக தணிக்கிறதுக்கு அவன் போருக்கு போயிருக்கான். அவ தனியா வீட்டுல இருக்கா, உடனே கூட்டிட்டு வா, உடனே கூட்டிட்டு வா. தப்பு பண்ணாரு, தண்டா பண்ணாரு.
சரி சரி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டா, ப்ரெக்னென்ட் ஆயிட்டா. கிங்குக்கு சொல்றா, ஏய் கிங், இப்படி தப்பு தண்டா பண்ணியே, நான் கல்யாணம் பண்ணவளே, என் புருஷன் வெளியே போயிருக்கானே, இப்ப நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேனே, என்ன செய்ய? ஏய் அவனை போர்ல இருந்து அனுப்பி விடுங்கப்பா, அவனை வீட்டுக்கு அனுப்புங்க, பொண்டாட்டியோட போட்டு பொண்டாட்டியோட இது பண்ணிடட்டும். அப்போ ஏய் உனக்கு தான் பிறந்துச்சுன்னு ஏமாத்திடலாம். பைபிள் கதை. சரின்னு சொல்லிட்டு அவனை போர்ல இருந்து கூட்டி விடுறாங்க. அந்த அப்பாவி என்ன செய்யறான்? அந்த அப்பாவி, ஐயோ என் சகோதரர்கள் என் கூட இருந்தவங்க எல்லாம் அங்க போர்ல நிக்காங்களே, போரிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்களே, ஒருத்தனை ஒருத்தன் குத்தி கொன்னுகிட்டு இருக்காங்களே, நான் எப்படி என் பொண்டாட்டியோட போவேன்? நான் போக மாட்டேன். என் பொண்டாட்டி வீட்டுல போய் நான் சாப்பிட்டு தூங்குறதுக்கா கழிக்கிறதுக்கா மாட்டேன் அப்படின்ட்டு அவன் என்ன செஞ்சான்? அங்கேயே உட்காந்துட்டான். ராஜாவுடைய மாளிகையிலே வாசலே உட்காந்துட்டான். இவர் பார்த்தாரு, ஐயோ நம்ம போடுற பிளான்லாம் அந்த டர்ட்டி பிளானிங்லாம் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையே. ஓகே சரி அவனை போருக்கு போக சொல்லுங்க, அவன் ஆசைப்படுறபடியே போருக்கு போட்டோம். போருக்கு போயிட்டான். போருக்கு போயிட்டு இந்த ராஜா அங்க அனுப்புறாரு. இந்த போர் தலைவனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. எங்க சண்டை நிறைய நடக்கு, அந்த இடத்துல சண்டை நிறைய பாம்பிங் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, டிஸ்ட்ரக்ஷன் இருக்கு. சரி இந்த ஒருத்தன் இந்த எல்லாம் இப்ப நீ இப்போ வீட்டுக்கு அனுப்புனேன், வீட்டுல பொண்டாட்டிட்டு போக மாட்டேங்க, இப்போ அங்க வந்து இருக்கான், திருப்பி போருக்கு அனுப்பிட்டேன் அவனை, அந்த ஹெவி ஃபைட்டிங் உள்ள இடத்துல அவனை விடுங்க, விட்டுட்டு நீங்க எல்லாம் வித்ட்ரா பண்ணிருங்க. போர் தலைவன் திகைக்கான், ஐயோ இவன் என்னுடைய பெஸ்ட் கேண்டிடேட் ஆச்சே, பெஸ்ட் சோல்ஜர் ஆச்சே, இவனை எப்படி நான் முதுகுல குத்துவேன்? ராஜா சொல்றாரு நான் எப்படி முதுகுல குத்துவேன்? ஆனாலும் குத்துனான், ஆனாலும் செஞ்சான். போர் அதிகமான உள்ள இடத்துல அவனை விட்டுட்டு எல்லாம் பின்வாங்கிட்டாங்க. அவன் செத்து போனான், செத்து போனான். அதுக்கப்புறம் இந்த ராஜா என்ன செஞ்சார், வா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணம் பண்ணிட்டார். பிள்ளையும் பிறந்துச்சு. பிள்ளை ஆனா செத்து போச்சு, வியாதி பிடிச்ச பிள்ளை செத்து போச்சு. அப்போ ஒரு முனிவர்னு வச்சுக்கலாம், இல்ல ஒரு தீர்க்கதரிசிம்பாங்க, ஒருத்தர் வந்தார் ராஜாட்ட. ராஜா நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும். என்ன கதை சொல்லு? தீர்க்கதரிசினா எப்படி இருப்பான், முனிவர்னா எப்படி இருப்பாங்க, இப்படி தாடியெல்லாம் வளர்த்து பிச்சைக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க கிட்டத்தட்ட. சரி சொல்லு, பெரிய ராஜா உட்கார்ந்துருக்கார். சரி சொல்லு ராஜா, ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான், அவனுக்கு ஆயிரக்கணக்கான ஆடுகள்.
அவன் பக்கத்துல ஒரு ஏழை இருந்தான். இந்த ஏழைக்கு ஒரே ஒரு ஆடு, ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்யும்? அவன் பிள்ளைகளோடயே விளையாடும். அவன் பிள்ளைகள் சாப்பிடுறது அதுவும் சாப்பிடும். அந்த ஆட்டுக்குட்டியை கொஞ்சி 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 அவன் பிள்ளையா வச்சிருந்தான் அந்த ஏழை. அதை கொஞ்சி கொஞ்சி வச்சிருக்கும் போது இந்த பிள்ளைகள்லாம் அதோடய தூங்கும், அதோடய சாப்பிடும், அதோடய விளையாடும். இந்த ராஜா விருந்து கொடுக்கணும்னு நினைச்சாரு. அப்ப இந்த ராஜா என்ன செஞ்சாரு? சுத்தி பார்த்தாரு. ஏய், அந்த ஏழை வச்சிருக்கான் பாரு, ஏழை ஒரு ஆட்டுக்குட்டி அவன்கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்குல்ல, அதை புடிச்சிட்டு வா, நான் விருந்து வைக்கணும். அவன்கிட்ட உள்ள ஆயிரக்கணக்கான ஆட்டுக்குட்டிகளை பார்க்கல, இந்த ஏழை வச்சிருந்த ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்து விருந்து வச்சுட்டான். ராஜாக்கு ரத்தம் கொதிச்சுது. தீர்க்கதரிசி சொல்ற கதையை கேட்டு ரத்தம் கொதிச்சது. எவன் அவன்? வர சொல், இப்பவுமே அவனை நான் தூக்குல போடுறேன். முனிவர் என்ன சொன்னாரு? தீர்க்கதரிசி என்ன சொன்னாரு? நீதான் அது, நீதான் ராஜா, நீதான். நம்ம அப்படி செய்யறோமா? பாத்துக்கிட்டோம். ஓகே, சரி. வேணும் வேணும் சொல்றீங்களா? நட்பு வேணும் வேணும்ங்கீங்களா? Be careful. தேக்கு மரம் மாதிரி வளர பழகிக்கோங்க. எப்பவும் கொடியா இருக்க முடியாது. கொடியா இருக்கிற காலங்கள் இருக்கு, இப்ப மாறி போயிடுச்சு. தேக்கு மரம் யாரையும் தேடுமா? ஐயோ எனக்கு ஒரு நண்பி வேணுமே, நட்பு வேணுமே, தேடுமா? தேடாது. தேக்கு மரம் நான் வச்சிருக்கேன் என்னுடைய ராஜபாளையத்திலையும். இப்ப நாங்க மியாவாக்கி காடுகள் பண்ணிட்டு இருக்கோம். அங்கேயும் தேக்கு மர கன்றுகள் வளர்க்கிறோம். யாரையும் தேடாது, அது பாட்டுக்கு வானத்தை நோக்கி வளர்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி செல்ஃப் டெவலப் பண்ணுங்க. ஓகே.